இப்போ வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு வீட்டை தான் வந்திருக்கிறோம். Paris Natpu Surprise Delivery தான் வந்திருக்கிறோம். பார்ப்போம் உள்ளுக்குள்ள போய் என்ன செய்யலன்னு பார்ப்போம். ஓகே வாங்க. வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
ஓகே,
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு தான் இந்த விசேஷ நாள்னு நினைக்கிறேன். என்ன விசேஷம்?
அது எப்படி சொல்லியிருந்தா குளிச்சு குளிச்சு போவாங்களா? கழுவி ஓடி வந்துருக்கோம்.
நாங்கள் இப்போ அதை வந்து Paris Natpu Surprise Delivery வந்திருக்கிறோம். உங்களுக்கு வந்து ஒரு ஆள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறான், உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறா. அதான் வந்திருக்கிறோம். யார் யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதை சொல்லுங்க. யாரு
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை ஹாப்பி
எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
அதே சொன்னீங்க தெரியும்.
பர்த்டே. உங்களை ஹாப்பி பர்த்டே.
Thank you.
உங்களுக்கு வந்து யார் சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதான் நிறைய பேர்லாம் ஒட்டு ஆறாவது ஒரு பேரை சொன்னா பிழைச்சிடும். நீங்களே சொல்லுங்க.
அது அது ஒன்றுமே செய்யல, நீங்கள் சொல்லியே ஆகணும். ஏன்னா பாசத்தோட அன்போட லவ்வோட உங்களுக்கு வந்து இதை
அப்படி இல்லை,
அப்படி அப்படியே நீங்க சொல்லிடலாம். அது ஏன்னா ஒரு ஆள் என்னதுக்காண்டி அப்படி இல்லையான்னு சொன்னா இவ்வளோத்த செய்திருக்க மாட்டாங்களானே. இப்படி அனுப்பியிருக்காங்க பாசத்தோடையும் அன்போடையும் இந்த ஹார்ட்டெல்லாம் தந்திருக்கிறாங்க.
சொல்றேன், டச் பண்றதுக்கு வார்த்தைகள்
ஓ
அதான் பொருத்தம் இல்லை. எனக்கு
யாரா இருக்குமென்னு நீங்க கெஸ் பண்ணுங்க. இவ்வளோ பேர் இருப்பினம் நீங்க சொல்லணும், நான் சொல்ல மாட்டோம்.
இன்னும் எனக்கு தெரியல. நீங்க சொல்லுங்க. இல்லை, எனக்கு தெரியல, தெரியல எனக்கு.
ஆ ஒரு ஆளுடைய பேரை சொல்லுங்க உங்களை நீங்க கெஸ் பண்ண.
அதுதான் பிரச்சனை. ஒரு ஆள்
ஏனண்டா நாங்க ஒரு முடிவா இருக்கிறோம், நீங்கள் வந்து சொல்ல மட்டும் ட்ரை பண்ணுவோம், கூடின வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். யாரா இருக்குமென்னு.
நீங்களே சொல்லுங்க, எனக்கு தெரியல.
முதலாவது குழுவில் உங்களுக்கு ஒரு ஹார்ட்டை வந்து தந்துருக்கிறான்.
வளவுல பிடிக்கல. அதை நிறைய பேர் இப்படித்தான் இருக்கு.
ஹார்ட், ஒரு ஹார்ட் வந்து தந்திருக்கணும். யாரா இருக்கும்?
தெரியல,
தூக்கி வச்சிருக்கோம். ஹார்ட்டுன்னா ஹார்ட் மாதிரி இருக்கணும்.
அதான் தெரியல.
தெரியலையா? என்ன இது? ஊர்ல இருந்தாலும் இருக்கலாம், வேற நாடுகள்லையாலும் இருக்கலாம்,
சிறுத்தை சிக்கும் சில்லொன்று சிக்காது. தெரியல, சொல்லுங்க.
சொல்லலாம இருக்கும்.
ஆ
நாங்கள் முடிவா இருக்கிறோம், சொல்ல மாட்டோம், நீங்க தான் சொல்லணும்.
நானும் முடியாதான் சொல்ல மாட்டேன்.
ஆறாவது உங்களுக்கு மனசுல ஆற தோணுதோ அதை சொல்லுங்க.
இல்ல, உண்மையில தெரியும்.
மூணு ஆ ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு இதயம் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கணும் பொக்கே
கம் கம்.
ஓகே, thank you.
உண்டு. Okay, இப்போ சொல்லுங்க யாரா இருக்கு?
இதுவும் தெரியல, உனக்கு அங்கே தெரியல எனக்கு.
ஆ, அப்படி அன்பா ஒருத்தருமே இல்லையா?
அது இருக்கிறதால நான் சொல்றேன் தெரியல.
பாசமா அன்பா
என்ன
இல்ல. இப்போ என்னன்னு சொன்னா சும்மா அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், யாரெண்டாலும் நீங்க ஒரு ஆள்கிட்ட பேரை சொல்லுங்க, சொல்லியே ஆகணும்.
அதான் தெரியல, தெரியல ராஜ்.
ஆ இதுக்கு தலையிலப்பா.
இப்போ உங்களுக்கு ஒரு தடவையுமே கெஸ் பண்ண எல்லாமே இருக்குதா?
நோ கமெண்ட்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
நான் சிக்க மாட்டேன்,
அப்ப நீங்க கஷ்டமா இருக்கிறது சொல்றது
ஆ
நான் சிக்க மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே, இந்த நாடு இல்லை. ஓகே, அப்படி ஒரு கெஸ் பண்ணுங்க. இந்த நாடு இல்லை,
ஏதாச்சும் வந்து சொல்லடா.
இந்த நாட்டுல
இது ஒரு தடவை ஒரு தடவை ஒன்றும் கூட நிக்க போறதில்ல, சொல்லு.
No no no, இல்லை இல்லை, ஒருத்தர் தோணையில.
உங்களோட மனசுல ஒரு தடவையே தோண இல்லையா? பிளாங்கா தான் இருக்கா அப்படியே?
என்ன நிறைய பேர் இருக்கிறதால புரியும் புரியும் படுத்து இல்லை அதாக்கல.
ஆ சரி, அப்ப அது பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாரும் கொண்டு வந்து கிஃப்ட் தரணும் வேண்டி இல்லை, எல்லாருக்குமே அன்பு இருக்குது. ஆனா உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஒரு ஆள் நினைச்சிருக்குது, அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட இந்த பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணுது, அடுத்த பர்த்டே அடுத்த பர்த்டே வேற வேற யாருக்கும் செய்யலாம். இந்த பர்த்டே யாரா இருக்க மட்டும் உங்களை ஒரு ஒரு ஆளத்தன்னு தோண இல்லையா? ஒரு
அங்க என்ன ஒரு குழு ஒன்று தான் பேசாம நிற்கிறீங்க அப்படி.
இவ்வளவு நான் க்ளூ தந்துட்டேன்.
அவை சொல்லி இருக்கிறோம், அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு.
என்ன சொல்ல ஒன்றுமே சொல்ல.
யாரா இருக்கும்?
ஒருத்தர் கேஸ் பண்ண இல்லாத
மாத்தி மாத்தி பார்த்துக்கொண்டு
ஓகே,
கதைக்கிறீங்க சொல்லுங்க. படிங்க யாரு
நானே நானே வந்து நானே டிரெக்டா உடனே சொன்னா அது என்ன சர்ப்ரைஸா இருக்காது.
அப்ப நீங்க ஒரு அறுபது கழிச்சு சொல்லுங்க.
ஆ நல்லா நல்ல ஆள் கதைக்குது, ஆனா கதைக்கக்கூடிய சிச்சுவேஷன் இல்லை.
ஆளு எப்படிங்க, ஆளு எப்படிங்க.
ஓகே, நம்ம நாட்டுல இருந்த ஒருத்தர் செய்திருக்க மாட்டாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா.
உனக்கு தோணும் இல்லை இப்ப சிரிக்கவே அது சொல்லு.
சரி தோணுதுதான் சொன்னாலும் சிக்கல்ல முடிஞ்சிடும்.
சரி, நான் உங்களுக்கு ஒரு குழு தாரனே.
இதுல என்னோட சொல்ல வந்து
சரி, நான் ஒரு குழு கொடுக்குறேன்.
குழு எவ்வளவு டிரெக்டா சொல்லுங்க தான்.
உங்க வீட்டுல என்னன்னு சொல்றாங்கல்ல, உங்க வீட்டுல என்ன சொன்ன எத்தனை போன் ஒண்ணா இருக்கு வீடியோ காலுக்கு. அப்ப அதால நீங்க ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வீட்டுல இருந்து வரல,
ம்
ஒரு விஷயம் உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு க்ளூ தரலாம். இப்ப நீங்க சுருங்கி வரலாம். இப்ப ரெண்டு நாட்டுக்கும் சுருங்கி வரலாம். இந்த சுவிஸுக்குள்ளேயும் பிரான்ஸுக்குள்ளேயும் வரலாம்.
பொதுவா சொல்லி விட பிரிச்சு எடுக்கணும் ஆளுக்கு.
இன்னும் ஒரு க்ளூவோட நான் தாரேன்.
ஆ
சுவிஸாயும் இருக்கலாம், நம்மட நாட்டு நாட்டில் இருந்தாயும் இருக்கலாம், ஏன் பிரான்ஸாயும் இருக்கலாம். உங்களுக்கு எல்லா இடமுமே அன்பு பொழிகிறதுக்கு ஆக்கள் இருக்கு. அதனால தான் உங்களுக்கே சொல்லலாமே இருக்குது.
அதான் என்ன பிரச்சனை, இப்போதைக்கு முடியாது. அந்த அண்ணா தலை சொன்ன மாதிரி தான்.
நீங்க நைன்டி சாப்பாடு ரெடி பண்ணுங்க.
நீங்களே பொதுவா சொல்லுங்க. என்ன பிரிச்சு பிரிச்சு சொன்னா சிக்கல்ல முடிஞ்சிடும் எனக்கு.
அப்படியா? சொல்லவே மாட்டீங்களா?
ஓ, நான் சொல்லவே மாட்டேன்.
ஆ சரி, ஓகே.
ஆ நீ
சொல்லாத இடத்துல வந்து அடுத்த கிஃப்ட் வந்து இந்த கேக்கை வந்து கட் பண்ணுவோம்.
ம் ம்
இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டே என்றபடினால இவ்வளோ அன்போட தந்திருக்கணும். உங்களுக்கான யாருன்னு கெஸ் பண்ணிடலாம்னு சொல்கிறபடினால நாங்கள் இப்போ இந்த கேக்கை வந்து கட் பண்ணுவோம். அதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்வோம்.
அதையும் கிட்ட பேரை மட்டும்தான் சொல்றாங்க.
இவ்வளோ ஆசைப்பட்டு இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்கா, பேரை சொல்லலாம் போயிட்டேன் உங்களுக்கு. இப்போ அவ என்னண்டா அனுப்பினவங்க கவலைப்பட போறாங்களே நீங்க சொல்லாம விட்டதால.
இல்லை இல்லை, சொன்னா விட்டாதான் சந்தோஷப்படும், சொன்னா தான் சிக்கல்.
அப்படியா? ஓகே. என்னன்னா இப்ப இவ்வளோ மினக்கட்ட அனுப்பி இருக்கிறாங்க, நீங்க வந்து சொல்லலைன்றீங்களே, என்னடா ஒன்று இது வருதா என்ன? என்னை பொறுத்தவரையில அப்படி வேற வர இல்லையா?
எனக்கு அப்படி ஒன்றுமே வரையில, அவைகளுக்கும் வராது.
நீங்கள் தூண்டில போட்டு மீன் வரும் மீன் வரும் பண்றீங்க.
ஃபீலிங் ஃபீலிங் ஃபீல் பண்ண போறாங்க.
வாய்ப்பு
அதைத்தான் எனக்கும் எனக்கே ஒரு இதா இருக்குது, ஃபீல் பண்ண போறாங்க நீங்க சொல்லாத.
எனக்கு அப்படி ஒரு ஃபீலும் இல்லையா?
ஓகே, இப்போ கொளுத்துங்க.
இதை
வாங்க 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 வாங்க. ஐயோ அது பயம் இல்லை, வாங்க வாங்க.
Birthday come. Okay, come.
பறக்காது, வா, பறக்காதடா, வர
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Subastihan.
வேண்டாம், சரி
Happy birthday to you.
அப்படி சாப்பிடு.
Okay, இப்ப கேக்கும் வட்டியாச்சு, கேக்கும் வட்டியாச்சு.
நான் சொல்லவே மாட்டேன், நான் நீங்களே சொல்லுங்க. கேக்கு கொண்டு வந்த மாதிரி சொல்லி போட்டு போங்க.
இப்ப சொல்லுங்க.
அதே
கேக்கு விட்டாச்சு. இப்ப சொல்லுங்க, ஆறாயிரம் ஃப்ரீ சாப்பிடுறது.
ஆ
ஓகே, கேக்கை வந்து வெட்டி சாப்பிடறதுக்கு முன்னமாவது சொல்லுங்க. அவங்க கவலைப்பட போறாங்க,
அதானே என்ன கேக்கை கொண்டு வந்த நீங்கள் அப்படியே சொல்லுங்க அந்த விஷயத்தை.
கவலை கவலைப்பட போறாங்க.
நீங்க உங்களை உங்களை நான் ரெண்டு கதிரையும் போட்டு அதுல விடுறேன்.
ஆ
நாங்க இதை சாப்பிடுறோம்.
ஓகே, இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க சொல்லாதபடினால இன்னும் ஒரு ஆக்களும் வந்து கேக் வாங்கியிருக்கிறாங்க, கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, அதையும் வெட்டுவோம்.
ஆ
ஓகே, அடுத்தது அதுக்காவது அதுக்காவது சொல்றீங்களான்னு.
முடியா குட்டிக்கு முடியா குட்டிக்கு கொண்டு வந்த மாதிரி சொல்லிட்டு போங்க.
ஓகே.
மிதுன் பா, மிதுன் பா, மிதுன் சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கு மேடம். ஆ அவனாங்க
மாம்பழம்.
இதுக்கு விசாரமாக கிடக்கு பாருங்க.
ஓகே, நான் வந்து இப்ப நானே சொல்லிடுறேன் என்னன்னா, உங்களுக்கு வந்து இவ்வளவு
அப்படி சட்டுப்படி அப்பவே முடி வந்துக்கலாம்.
அதான்
என்னன்னு சொன்னா, நீங்க வந்து இவ்வளவு உங்களோட வாழ்க்கையில வாழ்க்கையிலேயே மிக முக்கியமான ஆள், உங்களுக்கு பின்தொடர்ற ஆள், எப்பயுமே என்றைக்கு இல்லை என்றைக்குமே காலம் பூராவும் உங்களுக்கு பின்னாலேயே வரப்போறா.
ரெண்டு அலங்காசம் தான்
என்ன
எல்லாரும் தானே வர போய் நம்ம கூட.
எல்லாரும் உங்களோட
நீங்கள் நீங்கள் கொண்டு விட்டு போக போறீங்களா? பய இல்லாத
ஒன்றுமே இல்லை, உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் பின்னால வரக்கூடிய ஆள் யாரால இருக்கும்?
அப்படி என்றாலும் கொண்டு வாங்க சிராணியா கேன.
ஏன் அவைய
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லைஃப் இருக்கு. ஆஹ் உங்களுக்கு ஒரு லைஃப் ஒன்று இருக்குது. அந்த லைஃபுக்கு உங்களுக்கு பின்னால வரக்கூடிய ஒரு ஆள் தான் ஆறா இருக்கும்,
பில்லு தான்.
ஆறா இருக்கும். அதுவும் சொல்ல இயலாது. இப்ப நானே ரிலீஸ் பண்றேன் என்னன்னு சொன்னா, உங்களோட லைஃப்ல முக்கியமான ஒரு ஆள், உங்களோட வாழ்க்கைக்கு சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆள், இவ்வளவு லவ்ல இருக்கிற ஒரு ஆள், அவதான் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணினவா. எங்க வாங்கோ, இவாவே தான். கைதாட்டி விடுங்க. உங்களோட பேர் என்ன?
கயல்.
ஆஹ் கயல் தான் உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணினவா. சரி, ஓகே. அப்பதான் சொல்லல, இப்ப என்ன சொல்ல விரும்புறீங்க வாக்கு?
இப்ப நன்றி சொல்லதான் விரும்புறேன். அது எனக்கு முதல்ல தெரியும், இருந்தாலும் என்னத்துக்கான கொண்டு வந்த நீங்களே சொல்லி உடைங்க இந்த சர்ப்ரைஸ்.
இல்ல, நன்றி நன்றியோட முடியுதா?
அவனுக்கே சிரிப்பு வந்துட்டா.
அப்ப எனக்கு என்ன இது?
வேற என்ன?
கேக்
நீங்கள் நீங்கள் இப்ப இப்ப என்ன ஃபீல் பண்றீங்க? உண்மையில உண்மையை சொல்லுங்க. சரி, பவாக்கு என்ன எப்படி உணர்றீங்க?
எனக்கு தெரியும்.
சந்தோஷமா இருக்கிறீங்களா? மிக மிக சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்னன்னு சொல்லுங்க.
முதுகுல சொரிஞ்சிட்டு புல்லு அடிச்சிட்டு சொல்லி போட்டு வாங்க சாப்பிடுவோம்.
ஓகே, எனக்கு எதிர்பார்த்ததான்
இந்தாங்க இங்க இதால கொடுங்க நீங்களே.
ம்
கெஸ் பண்ணிட்டேன் இப்படி அப்படி நான் செய்யும் வந்து அதோ தெரியும் எனக்கு ஆறு செய்யணும் வந்து இருந்தாலும் பிரிச்சு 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 சொன்னா
அதெல்லாம் செய்யுமெண்டு உங்களுக்கு ஓரளவு கெஸ்ட். ஆமாம்.
ஜனனி வடிவா கேளு.
பிரிச்சு பிரிச்சு பிரச்சனை வந்துடும்.
இந்த இந்த இப்ப ஆரம்பிச்ச ஜனனி வடிவா கேடா.
இன்னொன்று வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து மிக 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 சந்தோஷமா இருக்கு. நீங்க அந்த பேரை சொல்லாதால வந்து கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் மிக சந்தோஷமாயும் இருக்கு. என்னன்னா, இவ்வளவு பேர் உங்களை வந்து அன்பு செய்யணும், அவையே வந்து எல்லாரையும் வந்து நாங்கள் ஒரு புறக்கணிச்சு பேர் சொல்லலாத அளவு இருக்கிறது ஒரு வித்தியாசமா இருக்குது. எனக்கு என்னன்னா, டெலிவரியில இப்படியான ஆட்களையும் சந்திச்சதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னா, ஒரு பேரை மட்டும் சொல்லாம எல்லாருமே கவலைப்படுவாங்கன்னு சொல்லி
நன்றி. Okay okay okay,
நீங்க அரசியல் வரே.
எல்லாருமே கவலைப்படுவாங்கன்னு சொல்லி அந்த பேரை சொல்ல, அக்காவா இருக்கலாம் அம்மாவா இருக்கலாம், எல்லாருமே கவலைப்படுவாங்கன்ற ஒரு மன இது இருக்கு. நல்ல அன்பா வளர்த்துருக்காங்க, உங்களை பாசத்தோட வளர்த்துருக்காங்க. எனக்கு உண்மையில நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதால வந்து நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். உங்களோட வாழ்க்கை இன்னும் சந்தோஷமாகவும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து இதே சந்தோஷத்துல நீடிச்சிருக்கணும்னு சொல்லி இந்த பரிசு Paris Natpu சர்ப்ரைஸால வந்து உங்களை வாழ் வாழ்க வேண வாழ் வாழ்த்துறேன்.
thank you.
இன்னும் சந்தோஷமா இருங்கோ.
நன்றி.
இன்னொரு தடவை happy birthday.
Thanks.
Okay, மெர்சியா.
நன்றி அண்ணா.
நன்றி.